தேர்தலுக்கு பின்பு பாஜக கூட்டணியில் அதிமுக இணைந்துவிடும் என்று ராமநாதபுரம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனி தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனி பனைக்குளம், அழகன்குளம், ஆற்றங்கரை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்த நிலையில் அழகன்குளம் பேருந்து நிலையம் பகுதியில் பேசிய நவாஸ் கனி, சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கும் பாஜகவோடு இணைந்து குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற அதிமுக ஆதரவளித்ததாக கூறினார். இப்போது அதிமுகவும் பாஜகவும் பிரிந்திருந்தாலும் தேர்தலுக்கு பிறகு இரு கட்சிகளும் இணைந்து கொள்வார்கள் என்று தெரிவித்த நவாஸ் கனி, தேர்தலில் பாஜக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அனைத்து இந்திய அண்ணா திமுக பாஜகவோடு தொடர்ந்து கூட்டணியில் அங்கம் வகித்துவிட்டு சிறுபான்மைக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அவர்களுக்கு பெரும்பான்மை இல்லாத நிலையிலே பாஜகவிற்கு மேலவையிலே பெரும்பான்மை இல்லை. அப்போது அந்த மசோதாவிற்கு ஆதரவு அளித்து வாக்களித்து விட்டு அது சட்டமாவதற்கு முழு காரணமாக இருந்தது அதிமுக. இன்றைக்கு அவர்கள் தனித்தனியாக கூட்டணியில் இருந்து வெளியேறிய போல சிறுபான்மை வாக்குகள்லாம் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு கடந்த பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக கிடைக்கின்றது. இதை பிரிக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு தேர்தலுக்கு பின்பு கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம், இந்த தேர்தலை தனியாக அனுப்பும் என்று முடிவெடுத்து சிறுபான்மையை ஏமாற்ற பார்க்கின்றார்.